அடுத்தது கான்டாக்டிங் அண்ட் இன்வைட்டிங், முறையாக அவங்கள அணுகிறது, வியாபாரத்திற்காக அணுகிறது, வியாபார வாய்ப்பிற்காக அழைத்தல். Then third என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷோ the plan, வியாபார திட்டத்தை திறம்பட காண்பித்தல். நான்காவது follow up and follow through. இப்ப ஃபர்ஸ்ட் பெயர் பட்டியல். இந்த பெயர் பட்டியலுக்கு முன்னாடி ட்ரீம் லிஸ்ட்டை பார்த்துருவோம். யாரெல்லாம் இந்த பிசினஸ்ல சக்சஸ் ஆவாங்கன்னா யாருக்கெல்லாம் ட்ரீம் இருக்கோ அவங்க தான் சக்சஸ் ஆக முடியும். கனவுகள் இல்லாதவங்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உந்து சக்தியே இருக்காது. ஒரு வாகனம் செயல்படுவதற்கு ஃபியூவல் தேவை, ஓகேங்களா? இப்ப நீங்க ஒரு பைக் வச்சிருக்கீங்க, அது பெட்ரோல்ல ஓடக்கூடிய பைக் அப்படின்னா நீங்க பெட்ரோல் போட்டாதான் வண்டி ஓடும். அப்ப அந்த மாதிரி உங்களை இயக்குவதற்கு, நீங்க செயல்படுவதற்கு என்ன வேணும் அப்படின்னா கனவுகள் வேணும். உங்களுடைய ட்ரீம்ஸ் எவ்வளவு பெருசா இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க ஓடலாம். அப்போ ஒரு ட்ரீம் லிஸ்ட் தயார் பண்ணுங்க. It starts from small small things. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிங்க. ஒரு branded pen, branded shoe, branded belt, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஆரம்பிங்க. உங்களுக்கு பிடித்த செல்போன், உங்களுக்கு பிடித்த வாகனம், ஓகேங்களா? இந்த மாதிரி அடுத்து பெரிய பெரிய விஷயங்கள் எடுத்துட்டு போங்க. ஒரு ட்ரீம் லிஸ்ட் தயார் பண்ணுங்க. தென் அடுத்து நேம் லிஸ்ட், பெயர் பட்டியல். ஒரு விவசாயிக்கு எப்படி விதை முக்கியமோ அந்த மாதிரி புரவேதா பண்ணக்கூடிய நமக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயர் பட்டியல். ரிட்டன் நேம் லிஸ்ட் இருக்கணும். உங்களுடைய போன் எடுத்து வைங்க, ஏ டு இசட் யாரெல்லாம் இருக்கிறாங்க அந்த கான்டாக்ட்ஸ் எல்லாம் எடுத்து எழுத ஆரம்பிங்க. கணவன், மனைவி, அப்பா, அம்மா, குழந்தைங்க எல்லாரும் உட்காந்து வீட்டுல இருக்கக்கூடிய மேரேஜ் ஆல்பம் வேற என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் புரட்டுங்க. போன்ல ஏ டு இசட் எல்லாத்தையும் எடுங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுடைய எல்லா விஷயங்களும் ரிமைண்ட் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? அதாவது எங்க படிச்சீங்க, எந்த ஊர்ல இருந்தீங்க, எந்தெந்த வீடு மாறுனீங்க, எந்தெந்த அலுவலகம் மாறுனீங்க, எல்லாத்துலயும் இருக்கிற லிஸ்ட் எல்லாம் எடுத்து எழுத ஆரம்பிங்க. Active candidate list. At least you should have hundred plus names in this list. நூறு பேராவது குறைந்தது இருக்கணும். Then constantly expand your list. ஒவ்வொரு நாளும் உங்க பெயர் பட்டியலை நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணணும். நிறைய பேர் என்ன நினைச்சுவாங்கன்னா, யாருக்கெல்லாம் கான்டாக்ட்ஸ் நிறைய இருக்கோ அவங்க தான் வந்து லிஸ்ட் நிறைய பண்ண முடியும், ஜெயிக்க முடியும்னு நினைப்பாங்க. This is not a natural resource, this is a skill. இது ஒரு ஸ்கில், அதை நீங்க உணரணும். ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நீங்க ரெண்டு பேர்த்த உங்க நேம் லிஸ்ட்ல ஆட் பண்றதா வச்சுக்கோங்க. மார்னிங் டு ஈவினிங், ஓகேங்களா? நேற்றுக்கு எடுத்துக்கோங்க, வெள்ளிக்கிழமை காலையில இருந்து நைட் வரைக்கும் எங்கெல்லாம் போயிருப்பீங்க? ஆஃபீஸ் போயிருப்பீங்க, பேங்க் போயிருப்பீங்க, ஸ்கூல் போயிருப்பீங்க, ஓகேங்களா? அல்லது உங்க குழந்தைங்க காலேஜ்ல படிச்சிருந்தா காலேஜுக்கு ட்ராப் பண்ண போயிருக்கலாம். இது மாதிரி நீங்க ஒவ்வொரு விஷயமா எடுத்து பாருங்க. உங்க வியாபாரத்திற்காக பல பேர்த்த நீங்க சந்திச்சிருக்கலாம். இப்படி எல்லாம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பேரை சந்திக்கிறீங்க. உங்க மூன்று அடிக்குள்ள வரக்கூடிய அத்தனை பேரும் உங்களுடைய ப்ராஸ்பெக்ட். த்ரீ ஃபீட் ரூல்பாங்க. உங்களுடைய மூன்று அடிக்குள்ள வர அத்தனை பேரும் தினைக்கு ரெண்டு பேர்த்த நேம் லிஸ்ட்ல ஆட் பண்ணீங்கன்னா ஒரு வருடத்திற்கு முந்நூறு நாள் செஞ்சீங்கன்னா கூட அறுநூறு பேர், அஞ்சு வருஷம் பண்ணீங்கன்னா உங்களுடைய நேம் லிஸ்ட்ல மூவாயிரம் பேர் இருப்பாங்க.
எனக்கு கான்டாக்ட் இல்லைன்னு சொல்லவே முடியாது. நீங்க இந்த வியாபாரத்தை பொழுதுபோக்காவும் செய்யலாம், வியாபாரமாவும் செய்யலாம். நீங்க இதை வியாபாரமா எடுத்துக்கிறீங்க, எஸ் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையா எடுத்து செய்யறேன் அப்படின்னா everyday you have to add at least two people in your list, two persons in your list. அதை எடுத்துக்கோங்க. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரேஸ் your awareness. உங்களுடைய விழிப்புணர்வை ஜாஸ்தி பண்ணுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விழிப்புணர்வு எந்த அளவுக்கு இருக்கோ, ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கோங்க. ஒரு சர்க்கரையை கொஞ்சோண்டு தூறீங்க, உடனே எறும்பு வரும். ஓகேங்களா? Because எறும்பு வந்து அந்த விழிப்புணர்வோடு இருக்கு. நீங்க எப்பவுமே விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது வாழ்க்கையில நீங்க பெரிய லெவல்ல வளர்றதுக்கு உண்டான ஒரு விஷயம், ஒரு கிளாரிட்டி. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிசினஸ்ல உங்களுக்கு கிளாரிட்டி தேவை. ஓகே, லைஃப்லயே கிளாரிட்டி தேவை. என்ன பண்றீங்க, என்ன பண்ண, அந்த கிளாரிட்டிங்கிறது உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இந்த லிஸ்ட் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல என்ன விழிப்புணர்வு அப்படின்னா, நீங்க இன்னைக்கு நான் ரெண்டு பேர்த்த ஆட் பண்ணணும் அப்படிங்கிற உங்க லிஸ்ட்ல ஆட் பண்ணணுங்கிற ஒரு மனநிலையில இருந்தீங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்கத்து தெருவுல போக வேண்டிய நபரை நீங்க போயிட்டு இருக்க ஸ்ட்ரீட்ல வர வைப்பாங்க. எங்கேயாவது ஒரு சூழ்நிலையில பத்து வருடம் இருபது வருடம் பார்க்காத நண்பர் உறவினரை கூட நீங்க சந்திப்பீங்க. எப்படி, அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகும். ஆனா நீங்க அதை எடுத்துக்கிறதுக்கு உண்டான விழிப்புணர்வு இருந்தாதான் நீங்க அவங்கள பார்க்க முடியும். ஓகேங்களா? இல்லாட்டினா உங்க கண்ணு முன்னாடியே வந்தா கூட உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க அதை ரிசீவ் பண்ற மூட்ல இருக்க மாட்டீங்க. அப்ப விழிப்புணர்வோட இருக்கணும். எஸ், இந்த லிஸ்ட்டை நான் இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுல நீங்க விழிப்புணர்வோட இருங்க. தென் ஃபோர்த் வெரி இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் இவர் இந்த பிசினஸ்க்கு செட் ஆக மாட்டாரு. நான் போன வாரம் ஒரு லீடர்கிட்ட பேசும்போது சொன்னாரு, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் என்னோட அண்ணன் பையன் ஒருத்தன் சென்னையில இருக்கான், வேலை இல்லாம தான் இருக்கான், அவனை பார்க்கலாம். ஓகேங்களா? கோயம்புத்தூர்ல என்னோட மச்சான் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து இப்ப வேலைக்கு போறதெல்லாம் நிப்பாட்டிட்டாரு, சும்மா தான் இருக்காரு, இந்த மாதிரி இவங்களெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, யாரெல்லாம் பொழப்பு இல்லாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் புரோவேதா செட் ஆகும்னு நினைக்கிறாங்க. அப்ப வேலைக்கு போறவங்களுக்கு செட் ஆகாதுன்னு மைண்ட் செட். இது எதற்கு இந்த உதாரணத்தை சொல்றேன் அப்படின்னா, பல பேர் பல விதமான மென்டல் பிளாக்ல இருக்காங்க. இவருக்கு தான் செட் ஆகும், அவருக்கு செட் ஆகாது. ஓகேங்களா? அந்த மாதிரி நல்லா புரிஞ்சுக்கோங்க, நெவர் ப்ரீ ஜட்ஜ். ஓகேங்களா? இந்த வியாபாரத்தை நீங்க ஓப்பன் மைண்டடா எல்லாத்துக்கும் கொடுங்க.
எப்போ வரீங்களா?
நெவர் ப்ரீ ஜட்ஜ்.
காஜ்
இவருக்கு செட் ஆகும், இவருக்கு செட் ஆகாதுன்னு நீங்க பிளாக் பண்ணாதீங்க.
காஜ் பேட்டரி பேக் எப்போ வரீங்க?
ஒண்ணுக்குமே ஆக மாட்டாருன்னு நீங்க நினைக்கக்கூடிய ஒரு நபர், ஓகேங்களா, இந்த வியாபாரத்துல வந்து ஒரு சூப்பர் பர்ஃபார்மர் அவருடைய நண்பராகவோ உறவினராகவோ இருந்து அறிமுகப்படுத்தினார்னா அவர் diamond executive, blue diamond, crown executive ஆகுவார்.
சம்பளம் போட்டால் தான். சம்பளம் போட்டால் தான் போகணும். சம்பளம் போடாமல் காசு கொடுத்துருப்பாங்க. என்ன பண்ணணும்னா வயசாக போடணும்.
அதனால யாரையுமே நீங்க வந்து இவர் தேர்வாரு தேர மாட்டாருன்னு நீங்க முடிவு பண்ணாதீங்க.
காசு போது அப்படியே அதிகமாக
அதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரை நீங்க ஓப்பன் மைண்டடா அப்ரோச் பண்ணுங்க.
ஒரு மாதம் ஒரு சம்பளம் பத்து ரூபா
யாரையும் நெவர் ப்ரீ ஜட்ஜ், இவர் செய்வார் செய்ய மாட்டாருன்னு ஒதுக்க வேண்டாம். Then fifth step, network on purpose. பர்பஸாவே உங்க பழக்க வழக்கங்களை ஜாஸ்தி பண்ணுங்க. ஒரு பார்க்குக்கு வாக்கிங் போறீங்க ஒரு மாசமா, அடுத்து வேற பார்க் மாறுங்க. ஒரு ஜிம்முக்கு போயிட்டு இருக்கீங்க, வேற ஜிம். பர்பஸாவே என்ன பண்ணுங்க, புதுசு புதுசா கான்டாக்ட்ஸை உருவாக்குங்க. இது பெயர் பட்டியல் தயாரிக்கிறத பத்தி பார்த்தோம். இரண்டாவது கான்டாக்டிங் அண்ட் இன்வைட்டிங். பெயர் பட்டியல் தயார் பண்ணியாச்சு, அவங்கள வியாபாரத்திற்கு அழைக்கணும். அழைக்கும் போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எமோஷனல் ரூல்ஸ் இருக்கு. அவுட்கம் பத்தி எப்பவுமே கவலைப்படாதீங்க.
Emotionally detach from the outcome.
இன்னைக்கு குழம்பு
அவங்க எஸ்ன்னு சொல்லலாம், நோன்னு சொல்லலாம், நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க.
ம்
ஓகேங்களா? நீங்க உங்க டியூட்டியை கரெக்டா செய்யுங்க.
ரசம்.
நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை முறையா செய்யுங்க. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பி your self. நீங்க நீங்களா இருங்க.
சுண்டல் ஊற வைக்கலாம்.
தென் அடுத்தது பிரிங் your passion. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வெற்றி அடையணுங்கிற வேகம், அந்த அந்த விஷயத்தை நல்லா எடுத்துட்டு வாங்க.
வச்சிடலாமா?
தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போஸ்டர் is important. அது என்னங்க போஸ்டர் இம்பார்ட்டன்ட்?
நைட்டு ஊற வச்சு
இந்த வியாபாரத்தை போய் அவங்கள்ட்ட நீங்க கெஞ்சி ஆஹ் வந்து எப்படியாவது சேர்ந்துக்கன்னு சொல்லாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே வாங்குற இடத்துல இருக்கிறவங்களோட கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்க ஒரு ஸ்டெப் மேல. ஓகேங்களா? நம்ம வாய்ப்பை கொடுக்குறோம். அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு, மாதம் பல லட்சம் வருமானம் சம்பாதிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு, அவங்க வாழ்க்கையில மேம்படுவதற்கான ஒரு வாய்ப்பு, அவங்க மூலமா பல பேர்த்தோட வாழ்க்கை இன்னைக்கு மாற்றி அமைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை நீங்க கொடுக்குறீங்க, கொடுக்குற இடத்துல இருக்கிறீங்க. அதுக்கு நான் தலகணத்தோட திமிரா இருக்கணும்னு சொல்ல, நான் சொல்ற பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அதாவது உங்க போஸ்டர் முக்கியம்தான். ஓகேங்களா? பட் அந்த அந்த இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப அவங்கள்ட்ட போய் நீங்க இது பண்ணுங்கிற அவசியம் இல்ல. ஓகேங்களா? நீங்க இந்த வியாபாரத்தை அணுகும் போது you are giving opportunity. ஓகேங்களா? நீங்க அவங்களுக்கு முன்னேறத்துக்கு வாய்ப்பை கொடுக்குறீங்க. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கள முறையா வியாபாரத்திற்கு அழைங்க. இப்ப பெயர் பட்டியலில் இருக்கிற இருக்கிறவங்கள, அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வார்ம் மார்க்கெட் இருப்பாங்க, கோல்டு மார்க்கெட் இருப்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நல்ல க்ளோஸா இருக்கிறவங்க இருப்பாங்க, மீடியமா க்ளோஸ்ல இருக்கிறவங்க இருப்பாங்க. சில பேர் கோல்டு மார்க்கெட் எப்பயாவது ஓரிரு தடவை மட்டும் சந்திச்சிருப்பீங்க இருப்பாங்க. It varies, there is no fixed strategy for this. ஓகேங்களா? Depends on the person, depends on the relationship. ஓகேங்களா? Between you and that prospect. ஓகேங்களா? It varies, there is no fixed script for this. ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கள வியாபாரத்திற்கு அழைக்கிறீங்க. வியாபாரம் இப்ப உங்க நெருங்கிய நண்பர் ஒருத்தரை கூப்பிடுறீங்க அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, I want have cup of coffee with you, உங்களோட ஒரு காஃபி சாப்பிடணும்னு சொல்லுங்க. என்னன்னு கேட்பார். நேர்ல வரேன் பேசுவோம், உங்களோட ஒரு காஃபி சாப்பிடணும். ஓகேங்களா? அவர் பிசினஸா அதான் அதான் பாரு, நேர்ல வரேன் காஃபி சாப்பிடுவோம். ஓகேங்களா? சொல்லுங்க. அந்த மாதிரி இன்வைட் பண்ணலாம். ஒன்னு ஒண்ணுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. Direct approach, indirect approach, cold மார்க்கெட்டுக்கு என்ன, வார்ம் மார்க்கெட்டுக்கு என்ன, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூன்றாவது ஸ்டெப் ஷோ the plan, வியாபார திட்டத்தை திறம்பட காண்பித்தல். இங்க ஒரு வாசகம் கொடுக்கப்பட்டிருக்கு, அருமையான வாசகம். If you want real freedom in Proveda, it doesn't matter what works, it only matters what duplicates. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு உண்மையான சுதந்திரம் வேணும். ஏன் நம்ம நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வியாபாரத்திற்குள்ள வரோம் அப்படின்னா, we want residual income. ஓகேங்களா? We want to build very big income, residual income, passive income. Okay, அது எப்போ கிடைக்கும்? You should understand the system. இங்க டூப்ளிகேஷனை நீங்க புரிஞ்சுக்கணும். எது ஒர்க் ஆகுதுங்கிறது முக்கியம் இல்லை, எது டூப்ளிகேட் ஆகுதுங்கிறது தான் முக்கியம். அப்ப we should have simple and easily duplicatable system. Yes, we have. நம்மள்ட்ட இருக்கு. அந்த விஷயத்தை முறையா பயன்படுத்துங்க. இப்ப நம்மள்ட்ட பிளான் காட்டுறதுக்கு அருமையான டூல்ஸ் இருக்கு, பவர் பாயிண்ட் இருக்கு.
சர்க்கரை இல்ல பாப்பு, வேற சர்க்கரை.
தென் அடுத்து we have video. பேப்பர்ல வட்டம் போட்டு கட்டம் போட்டு நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் காமிக்கிறீங்க, அல்லது எதுவுமே இல்லாம வாயிலேயே வந்து அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசுறீங்க. ஈஸி டூப்ளிகேட்டபிள். எல்லாத்தாலையும் நம்ம டீம்ல செய்ய முடியுமா? அப்ப நீங்க தான் எல்லா இடத்துக்கும் போகணும். அப்ப இந்த வியாபார திட்டத்தை திறம்பட காண்பிப்பதற்கு ஒரு எளிமையான எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு முறையை நீங்க ஃபாலோ பண்ணணும். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் டூப்ளிகேஷன் பண்றாங்களோ, இங்க இரண்டு விதமான படம் காட்டப்பட்டிருக்கு. மேல இருக்கக்கூடிய படம் டூப்ளிகேஷன் இருக்கும்போது நெட்வொர்க் பல்கி பெருகும். டூப்ளிகேஷன் இல்லை அப்படின்னா அந்த கீழே இருக்கிற படம் மாதிரி டைமண்ட் ஷேப்க்கு வந்துரும் உங்க நெட்வொர்க். நீங்க நிறைய பேர்த்த அறிமுகப்படுத்துவீங்க, அவங்க அதுக்கப்புறம் நிறைய பேர்த்த அறிமுகப்படுத்த மாட்டாங்க, அப்படியே குறைஞ்சிரும், டைமண்ட் ஷேப்க்கு வந்துரும். உங்க நெட்வொர்க்கோட சைஸை பார்க்கும் போதே, அந்த ஸ்ட்ரக்சரை பார்க்கும் போதே, என்ரோல்மெண்ட் ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? உங்க நெட்வொர்க் பல்கி பெருகணும்னா டூப்ளிகேஷன் இருக்கணும். ஓகேங்களா? Network marketing is nothing but duplication. டூப்ளிகேஷன்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அதுல கவனம் செலுத்துங்க. வியாபார திட்டத்தை எல்லாரும் திறம்பட காமிக்கணும். தென் ஃபோர்த் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, follow up and follow through. வியாபார திட்டத்தை காமிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இன்னும் சில தயக்கம் இருக்கும். அந்த அப்ஜெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, it comes under two categories. Category number one, limiting belief about their abilities. அவங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை கம்மியா இருக்கலாம். என்னால செய்ய முடியுமா, எனக்கு இது செட் ஆகுமா, என்னாலாம் முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். இரண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, they have limiting belief about network marketing industry. ஓகேங்களா? இந்த இண்டஸ்ட்ரி மேலேயோ நிறுவனத்தின் மேலோ அவங்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருக்கலாம், நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். அப்ப ஐடென்டிஃபை த அப்ஜெக்ஷன். ஓகேங்களா? அது எந்த கேட்டகரியில வருது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அதற்குண்டான விளக்கங்களை அவங்களுக்கு கொடுங்க. இப்ப ஒரு சின்ன உதாரணம், அவர் மேல அவருக்கு லிமிட்டிங் பிலீஃப் இருக்கு அப்படின்னா என்னெல்லாம் சொல்லுவாரு? என்கிட்ட பணம் இல்ல, என்கிட்ட நேரம் இல்ல, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, நான் சேல்ஸ் பர்சன் இல்ல, எனக்கு யாரையும் தெரியாது, எனக்கு வயசு கம்மி, எனக்கு வயசு கூட, இந்த மாதிரிலாம் சொல்லுவார். அப்ப அவர் மேல அவருக்கு நம்பிக்கை கம்மியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப அவரை மாதிரி இருக்கக்கூடியவங்க வெற்றி அடைஞ்ச சில உதாரணங்களை டெஸ்டிமோனியில கொடுங்க. அந்த அப்ஜெக்ஷனை ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணுங்க. இந்த நிறுவனத்தின் மேலேயோ அல்லது இந்த இண்டஸ்ட்ரி மேலேயோ நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன கேட்பாங்க? Is this M L M? இது எம்எல்எம்மா அப்படின்னு கேட்பாங்க. தென் அடுத்து என்ன கேட்பாங்க? இது அது மாதிரியா, ஏதாவது ஒரு கம்பெனி வச்சுட்டு இது அது மாதிரியா, இது மாதிரியா, இது பிரமிட் ஸ்கீமா, இது லீகலா? ஓகேங்களா? எனக்கெல்லாம் எம்எல்எம்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல, I don't I don't want to bother my friends, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, இது மாதிரி இது மாதிரி ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த விஷயத்தை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. இவங்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரி மேல நம்பிக்கை இல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு இண்டஸ்ட்ரி மேல வலு சேர்க்கறதுக்கு உண்டான சில விஷயங்களை, இந்த நிறுவனத்தின் மீது வலு சேர்க்கக்கூடிய விஷயங்களை அவங்களுக்கு எடுத்து வைங்க. அப்ப எங்க அப்ஜெக்ஷன்ங்கிறத கண்டுபிடிங்க, அதை கிளியர் பண்ணுங்க. முறையாக அவங்க இந்த வியாபாரத்தை துவங்குவதற்கு நீங்க வழிகாட்டுங்க. கெட்டிங் ஸ்டார்டட், முறையாக அவங்க வியாபாரத்தை துவங்கணும். அப்ப அவங்கள கரெக்டா பவர் மார்னிங் மீட்டிங்ல பிளக்இன் பண்ணுங்க. செட் ஃபார் லைஃப் பத்தி எடுத்து சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய பயிற்சிகள், நம்ம ஈகிள் டீம்ல இருக்க பயிற்சிகள்ல அவங்கள முறையா பிளக்இன் பண்ணுங்க. ஓகே, இந்த விஷயங்கள்லாம் ஃபோர் பேசிக்ஸ். ஓகேங்களா? List, contacting and invite, show the plan, follow up and follow through. Okay, இதெல்லாம் முறையாக செய்யலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு என்ன ஆஃபர்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, we have fantastic offer today.
லக்கி டிரா ஸ்கீம் இருக்கு நம்ம டீம்ல. இந்த ஆஃபர் நாளையோட நிறைவடைகிறது. யாரெல்லாம் மூவாயிரம் ரூபாய்க்கு மேல இன்வாய்ஸ் பண்றாங்களோ, ஓகேங்களா, நம்ம